வேலூர் பகுதி, அது பக்கத்தில் ராணிப்பேட்டை, இது பக்கத்தில் இருக்கக்கூடியது தான் தாஜ்புரா அப்படிங்கிற ஒரு இடம். இந்த பேரை கேட்டாலே ஏதோ ஒரு நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய பேஜ் மாதிரி இருக்கு.
நான் கூட ஏதோ ஆப்கானிஸ்தான் அங்கே எங்கேயோ இருக்கும்னு நினச்சேன்.
அந்த தாஜ்புராவில் தமிழ்நாடு வேலூர் ராணிப்பேட்டை பக்கத்தில் தான் இருக்குது.
இது தமிழ்நாட்டில் தான் இருக்கா அந்த ஊர்?
என்ன அங்கே அதை போய் என்ன நியூஸ் எடுத்துறீங்க, ஊர் பேர் தாஜ்புரான்னு இருக்கிறது ஒரு விஷயமா அப்படின்னு கேட்குறீங்க.
இருக்கக்கூடாதா?
அங்கே என்னென்னா ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னென்னா அங்கே அது பார்த்தாலே தெரியுது, அது பாஜகக்காரங்க போல இருக்குது. அவங்க வேற ஒரு தரப்பினரோடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, வாய்க்கா வரப்பு தகராறா, தண்ணி எங்கேருந்து வரலையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்க ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக பேனர் ஒட்ட போயிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. அந்த பேனரை அவங்க கிழிச்சு போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா பாஜகக்காரன் இங்கே உள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க.
அடேங்கப்பா,
உங்களுக்கு சொல்லும் பொழுது தெரியும் மாற்று தரப்பினர் யாருங்கிறத அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியுது. தாஜ்புராவில் குறிப்பாக நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த வேலூரில் சில இடங்கள்ல பாஜக போக, ஏன்னா நீங்களும் அந்த அங்கே பொறுப்பில் இருக்கீங்க, பாஜக போக முடியாத இடம் அப்படின்னு தமிழகத்தில் எங்கே எங்கேயாவது இருக்குதா?
ஒரு பாஜக இல்லை, கேப்டன் விஜயகாந்தே போக முடியாத இடம்.
அப்படியா?
கேப்டன் விஜயகாந்த் வந்து படத்துல தொப்பி போட்டு நடிப்பார். அதுவும் என்னுடைய நல்ல நண்பர் ஏவிஎம்மோட நூற்றி ஐம்பதாவது படம், வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரைன்னு ஒரு பாட்டு வருமா, என்ன படம் அது, மாநகர காவல்.
ம், காவல். ம்,
அவர் வந்து என்னை பார்க்கறதுக்கு ரூமுக்கு அடிக்கடி வருவார். ஏன்னா அவருடைய கோ டைரக்டராக இருந்தவர் மாறன்னு சொல்லி மயிலாடுதுறைக்காரர், என்னுடைய ரூம்மேட். அவரை பார்க்க அடிக்கடி அந்த தியாகு வருவார். தியாகுட்ட நான் கேட்டேன், அந்த படத்தில்
தியாகுனா நம்ம ஊர் தியாகு, கும்பகோணம் தியாகு.
ஆ அவர் அந்த தியாகு வேற, அவர் விஜயகாந்தோட ஃப்ரெண்டு.
ம்,
இவர் மதுரை சைடு எங்கேயோ கண்ணாடி போட்டு இறந்துட்டார் ஒரு மூணு வருஷம் முன்னாடி, வறுமையின் கோரப்பிடியில் சீன தொற்று நோய் டயத்தில் இறந்துட்டார்.
ம் ம்
அதே ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல்ல கவனிப்பாரற்று இறந்து போயிட்டார்.
ம்
அந்த தியாகு அந்த படம் எடுத்து முடிச்சு ஸ்க்ரீனுக்கு வந்த உடனே ஒரு நாள் நாங்கள் பார்த்து பேசிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க இது, ஏன் வலியே இந்த மாதிரி படத்தில் ஒரு சீனை வைக்கிறீங்க? விஜயகாந்த் அந்த வில்லனை துரத்திட்டு ஓடுவார், அவன் ஒரு மசூதிக்குள்ளே போயிடுவான். மசூதிக்குள்ளே போன உடனே விஜயகாந்த் அந்த வில்லன்ட்ட அடி வாங்குவார். அந்த வில்லன் வந்து இஸ்லாமிய கேரக்டர் நினைக்கிறேன். மசூதிக்குள்ளே போனோடனே அவன் கேப்டனை வெளுத்து எடுப்பான். இவர் அப்புறம் தப்பிச்சு வெளில வந்துடுவார். வெளியில வந்த உடனே அதுக்கப்புறம் அந்த இஸ்லாமிய கேரக்டரை போட்டு கேப்டன் வெளுத்து எடுப்பார். ஏங்க வலியை திணிக்கிறீங்க? கோவிலில் என்னென்னமோ இடுப்பை வளைச்சி அதெல்லாம் அங்க அசைவுகளோட நீங்கள் எப்படி வேணா எடுக்கலாம்.
ம்
கோவிலில் கொலை பண்ணுற மாதிரி காமிக்கலாம். ஆனால் மசூதியில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும். அப்போதான் அந்த கோயம்புத்தூர் பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்த நேரம், வீரசிவா வீரகணேஷ்லாம் வெட்டப்பட்ட நேரம், இது தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில்.
ம்
ஆனால் நீங்கள் வலியை கொண்டு போய் ஒரு திணிச்சு அதுவும் ஒரு டயலாக் வரும், இந்த புனிதமான மசூதிக்குள்ள நீ ரத்தம் சிந்தக்கூடாதுங்கிறது, உன்னுடைய கொடுங்கோலன் ரத்தம் சிந்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உன்னை ரோட்ல இழுத்துட்டு வந்து அடித்தேன் அப்படின்னு டயலாக்லாம் வரும். இப்படிலாம் வலிய சீன் வைக்கிறீங்களே அப்படின்ன போது, இல்லைங்க கேப்டன் இதை விரும்புவார், இப்ராஹிம் ராவுத்தர் நண்பருங்கிறதுனால நான் கேட்டபோது, இல்லைங்க அவருக்கு இயல்பாகவே ஒரு ம மரியாதைக்குரிய விஷயம், நான் அதனால விட்டுட்டேன். வேற சில கருத்துக்கள் பரிமாறிட்டோம், அதெல்லாம் விட்டோம். ஆனா கேப்டன் அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களை மதிக்கக்கூடியவர். அவர் ரம்ஜான் நோன்பு இருந்தவர், அவர் வந்து தொப்பி போ போட்டு இது பண்ணக்கூடியவர், அதே நேரத்தில் நம்முடைய தாய் மதம் இந்து மதத்தையும் விட்டு கொடுக்காதவர்,
இன்னும் சொல்லப்போனால் அது பாஜக செய்யாத ஒரு விஷயத்தையும் அவர் செஞ்சார். என்னன்னா, அவர்களையும் தன்னவர்களாக அவர் நினைச்சதுனால சிறுபான்மை பிரிவுன்னு ஒன்று வச்சுக்காம இருந்த ஒரு கட்சி.
வெச்சிக்காமையா இருந்தாரு. இது சிறுபான்மை பிரிவு கூடாதுங்கிறத முத முதல்ல எதிர்த்தவர். நல்ல வேளையா நீங்க இன்னொரு விஷயத்தை எடுத்து கொடுத்தீங்க. கேரளாவோட கவர்னரா சிக்கந்தர் பக்த் அப்படின்னு இருந்தாரு.
ம்.
அந்த சிக்கந்தர் பக்த் அகில இந்திய துணைத் தலைவராக பாஜ பாரதிய ஜனதா தோற்றுவிக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மைனாரிட்டி மோர்ச்சா கொண்டு வரும்போது மிக கடுமையாக எதிர்த்தார். மிக கடுமையாக எதிர்த்து சிக்கந்தர் பக்த் சொன்னார், மைனாரிட்டி மோர்ச்சாவே கூடாது பிஜேபிக்கு, ஏன்னா நம்ம மைனாரிட்டிகளையும் யாரும் இதுல என்ன மெஜாரிட்டி மைனாரிட்டி நீங்க பாகுபடுத்தி பாக்குறீங்களா, மனிதர்களை பிரித்து வைத்து பாக்குறீங்கன்னு மிக நீண்ட நாள் அவர் கடுமையா உள்கட்சியில சண்டை போட்டுட்டு இருந்தார். அதை போன்று நடைமுறைப்படுத்தியவர் கேப்டன் விஜயகாந்த். அந்த கேப்டன் விஜயகாந்தை பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்கிற காரணத்தினால ரெண்டாயிரத்தி பதினாலுல திண்டுக்கல் பக்கத்துல எந்த ஊர்னு ஊர் மட்டும் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அவரே ஊருக்குள்ள விடல.
ஊரை தப்பா சொன்னோன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆஹ் எஸ் ஜி சூர்யா மாதிரி கடைசியில அந்த ஊர் பேர் நிஜமாவே ஞாபகம் இல்லை.
எது? ஆனா நடந்தது நடந்தது பேப்பர்ல வந்தது.
நீங்க சொல்றது நடந்த நடந்த விஷயம் அது. நீங்க தேமுதிக காரங்களை கேட்டாலும் தெரியும், நாளைக்கு கூகுள்ல போட்டா கூட தேடி எடுக்க முடியும். அதே மாதிரி திமுகல சிடி தண்டபாணி, அவர் எம்பியா இருந்தார், எம்எல்ஏ இருந்தார், அடல் பிஹாரி வாஜ்பாய்க்கு நெருக்கமான நண்பர். வாஜ்பாய் பதிமூணு நாள் பிரதமராக இருந்துட்டு கோயம்புத்தூர் வராரு. அவருக்கு சேலத்துல வாழும் மகாத்மான்னு பட்டம் கொடுத்தாங்க. அந்த மணிகண்டன் இப்ப அதிமுக சார்பா பேசுறாரு பாருங்க, சட்டக்கல்லூரியில் அழைச்சிட்டு வந்தா ஒரு பட்டம் கொடுத்தாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் கோயம்புத்தூர் போகும்போது கோயம்புத்தூர்ல ஹோட்டல்ல போய் சிடி தண்டபாணி பார்த்ததுக்காக சிடி தண்டபாணியோட அலுவலகம் அல்லுமா பாஷா இப்ப இருக்காரு பாருங்க பாபநாசம் எம்எல்ஏ, அந்த குரூப்பால சூறையாடப்பட்டது. ஏன் நீ வாஜ்பாயை பார்த்தேன்னு இவங்க என்ன உருட்டுவானுங்க, வாஜ்பாய் நல்லவர் அத்வானி கெட்டவர். அப்புறம் மோடி வந்தோடனே அத்வானி நல்லவர் மோடி கெட்டவர். இவனுங்க இந்த எவல்யூஷன்ல இந்த வாஜ்பாய் நல்லவர் தானே, அவன் ஆபீஸை ஏன்டா பூந்து அடிக்க பார்த்ததுக்கு சீட்டு தண்டபாணி, அதுக்கு பதில் இருக்காது. அதே மாதிரி முகமது ஜான் வேலூர்ல அதிமுக ராஜ்யசபா எம்பி, அவர் வந்து அதிமுகல இருந்து பிஜேபியோட கூட்டணி வச்சாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை மசூதிக்குள்ள உள்ள ஹார்ட் அட்டாக்ல மனுஷன் செத்தும் போட்டாரு.
அதிமுக
வேலூர் இப்ராஹிம கூட நான் என்னால புரிஞ்சுக்க முடியுது, வேலூர் இப்ராஹிம் அங்க குறி வச்சு தா தாக்குறது கூட. வேலூர் இப்ராஹிம் பிஜேபிக்கு வரத்துக்கு முன்னாடி, சங் பரிவாருக்கு வரத்துக்கு முன்னாடி அவரும் நம்மை கடுமையாக சாடி பேசியுள்ளார். ஆனா இன்னைக்கு அவர் வந்து சங்கத்துல போய் கேம்ப் இரண்டு நிலை பயிற்சி முகாம் முடித்து பரிவாருக்குள்ள சர்க்கரையும் பாலுமா கலந்து நம்மோட ஒன்றுடன் ஒன்றாக ஒரு சகோதரனாகவே மாறிவிட்டார். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க பாருங்க, இந்த வக்கரம் முடிச்சவங்க. இன்னொரு விஷயமும் மறந்துட்டேன். நம்முடைய அன்பு சகோதரர் முத்துப்பேட்டை கருப்பு அவரு ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல் கேப்டன் எப்படி தடுக்கப்பட்டாரோ ஊருக்குள் நுழைவதை, அதே போன்று அங்க
மசூலிருந்து கல் எறிஞ்ச விஷயங்கள்லாம் கூட நடந்தது.
கல்லை விட்டு எறிஞ்சு அதுவும் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகி அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியல, கருப்பை கேட்கணும். முத்துப்பேட்டை இதற்கு கடற்கரை ஓரமா அதுவும் தான், அதிராம்பட்டினம் பக்கத்துல ஏதோ ஒரு ஊரு, அங்கு அவரை ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு ரகலை பண்ணாங்க. இவ்வளவு ரகலை பண்ணவங்களுக்கு நான் என்ன கேட்கிறேன், பாபநாசத்துல இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. அதே மாதிரி அந்த இன்னொரு பையன் ஒருத்தன் இருக்கானே விடுதலை சிறுத்தைகள், அவன் பேரே எனக்கு மறந்து போயிடும், ஆளூர் ஆசன,
ஆளூர் ஆஷ் ஆளூர் ஷானவாஸ் உங்களோட சேர்ந்து எனக்கும் வருது.
ஆஹ் அந்த பையன் வந்து இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல அவனும் எலெக்ட் ஆகி வரான். திமுகலேயே வந்து ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ வந்து எலெக்ட் ஆகி வந்திருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அப்ப இந்துக்கள்லாம் சேர்ந்து நீ வரக்கூடாதுன்னு சொன்னா அப்ப என்ன ஆகும்? நாட்டுல கலவரம் தானே வரும். ஆனா இவங்களுடைய நினைக்கிறது நினைப்பு முழுக்க என்னன்னா, பிஜேபிக்காரன் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி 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 நீங்க அந்த பகுதியில நீங்க பிஜேபியை கொண்டு போய் சேர்க்கறதே இதை போன்ற அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் மட்டும்தான்.
மகாராஷ்டிரா அமைச்சர் நிதிஷ் ராணே சொல்றது மாதிரிலாம் இருக்கு. அவங்க அந்த சனிவார் வார்டுங்கிற ஒரு கோட்டையில், பேஷ்வாக்களுடைய கோட்டையில் போய் நமாஸ் பண்ணுவேன்னு ஒத்த காலம் இருந்தாங்க.
நீ
இப்போ நீங்கள் எங்களுக்கு புனிதமாக நினைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் நமாஸ் பண்ணுவீங்கன்னா, நாங்கள் ஆஜி அலி மசூதியில் வந்து அனுமான் சாலிசா படித்தா என்ன ஆகுங்கிறத யோசிங்க அப்படி.
எச்சக்கலைக்கு எதிர்கல நியாயம் தாங்க அது. நீங்க ஒண்ணு பேசிட்டு போடுவீங்க, வேடிக்கையா பார்க்க முடியும். அதுக்கு எதிர்வினை வரத்தான் செய்யும், எதிர்வினை கடுமையாக இருக்கத்தான் செய்யும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க சொல்றது நாராயண் ராணே பையன் நினைக்கிறேன்.
ஆமாம், நிதேஷ் ராணே.
என்ன ராணே அவர் பேரு? நிதேஷ் ராணே. உண்மையாவே அந்த மாதிரி ஒரு எமர்ஜாய் ஆள் வர வரதான் உங்களுக்கு வந்து இந்த எச்சக்கலைக்கு எதிர்க்கலைங்கிற மாதிரி வரும்போது மட்டும்தான் அவங்க கொட்டம் அடக்கப்படும்ங்கிறது சராசரி இந்துக்கள் மனதில் கொண்டு போய் இவங்க சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுல ஒரு பத்து வருஷம் முன்னாடி கோமலை திரும்பேட்டை, அதுதான் பழைய பேர், நம்ம பண்ணையார் நயினார் கூட அவர் பிறந்த நாளைக்கு அந்த கோமலை திரும்பேட்டை கோவில் போயிருந்தார்.
இல்லை, கொமலேஸ்வரம் பேட்டைங்கிறது நமக்கு புரியுது, நேயர்களுக்கு புரிகிறது.
அதான் மக்களுக்கு சிந்தாதிரிப்பேட்டை, புதுப்பேட்டை அந்த பகுதியில இந்து முன்னணி சார்பாக ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், பதினஞ்சா பதினாறு அந்த ரெண்டு வருஷத்துல ஏதோ ஒரு ஒரு இது ஆகஸ்ட் மாசம் ஒரு பேனர் வைக்கிறாங்க, இந்தியா எங்கள் உயிரடா, பாகிஸ்தான் எங்கள் மயிரடா அப்படின்னு ஒரு பேனர் வைக்கிறாங்க.
ஆ, மயிருக்கு கோவம் வந்துருச்சே.
ஐயோ அது பரவாயில்லையா வந்திருந்தா கூட போலீஸுக்குள்ள கோபம் வந்துருச்சு.
ஆ,
எவனுமே கம்ப்ளைண்ட் கொடுக்காம போலீஸ்காரங்க இந்த பேனர் எடுக்கணும்னா இந்து முன்னணிக்காரங்கெல்லாம் நம்ம அங்க போய் நின்று பேனர் எடுக்கக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ண உடனே போலீஸே என்ன பண்ணுது, லோக்கல்ல இருக்கிற முஸ்லீம்களை தூண்டி விட்டு, இத்தனைக்கும் அந்த அம்மா உயிரோட இருந்த நேரம் அப்ப, அப்ப வந்து முஸ்லீம்களை தூண்டி விட்டு அவங்க வந்து போராட்டம் நடத்த வராங்கன்னு சொல்லி அதை ஒரு ரெண்டு மூணு நாள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக்கி அப்புறம் அந்த பேனரை எடுக்கிற சூழ்நிலையை கொண்டு போய் வச்சாங்க. காவல்துறை அன்னைக்கு பாகிஸ்தானை திட்டும்போது உனக்கு என்னடா பிரச்சனை, அப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னு காவல்துறை ஒரு தேசிய உணர்வோட இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களும் அன்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த ஆபரேஷன் சிந்தூர் டயத்துல வந்து இவ்வளவு பிரச்சனை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள கூட உங்களுக்கு வந்திருக்காது. பாகிஸ்தான் ஆதரவு
இந்த எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்துல தேசிய கொடி ஊர்வலமே பாஜகவுக்கு நடத்தக்கூடாதுன்னு இது
நடத்தக்கூடாதுன்னு அதுவும் அண்ணன் ஹெச் ராஜா போகும்போது பரமக்குடியிலையா இதுலையா மானாமதுரையில மானாமதுரை இப்ப என்னோட இதுல பிரச்சார பிரிவில் ப பிரயாணிக்கக்கூடியவர்கள், அப்புறம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பழைய கட்சிக்காரர்கள் அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் கேஸ் வாங்கியிருக்காங்க அங்க இதுல மானாமதுரையில. அந்த அளவுக்கு தேசிய கொடி ஊர்வலத்தையே எதிர்க்கிற அளவுக்கு இவங்களுக்கு எங்க இருந்து தைரியம் வந்ததுன்னா, இந்த மாதிரி காவல்துறையே என்ன சொல்லுது, பாகிஸ்தான் எங்கள் மயிருடானா பாய் கோச்சு பாரு, பாகிஸ்தானை திட்டினா உனக்கு ஏன்டா கோவம் வரணும், பாகிஸ்தான் மேல இப்ப ஆப்கானிஸ்தான் குண்டு போடுறான், உள்ள பூந்து அடிக்கிறான், அப்ப இவங்க ஆப்கானிஸ்தானுக்கு இவங்க எல்லாம் படையெடுத்து போவாங்களா? இங்க இருக்கிறவங்க எல்லாம் கிளம்பி போய்
இஸ்ரேல் காசாவுக்கு கண்டிக்கிறாங்க, ஆப்கானை கண்டிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் கண்டிக்கல, ஏன் அதுக்கு போராட்டம் நடத்தல? இத்தனை நேரம் திருமாவளவனும் ஸ்டாலினும் கூட என்ன பண்ணிருக்கணும், பாகிஸ்தான் துண்டு போட்டிருக்கணுமா இல்லையா? நீங்க பாரசீக துண்டு இவர் யாசர் அராபத் மாதிரி பெருமையா போட்டுக்கிறாரு, டோப்பாப்பா போட்டுக்கிறாரு. அப்ப ஆப்கானிஸ்தான் அடிக்கும் போது ஏன் தாடிக்கு ஒரு சீக்கா தலைக்கு ஒரு சீக்காங்கிற மாதிரி அப்ப வந்து பாலஸ்தீனத்துக்கு ஒரு சட்டம், ஒரு ஒரு சட்டம், பாகிஸ்தானுக்கு ஒரு சட்டமா? ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பா? மாற்றாந்தாய் மனப்பா மனோபாவத்தோட பாகிஸ்தான் விஷயத்துல நடந்துக்கிறாருன்னு ஏன் சிறுபான்மையினர் அவரை கண்டிக்கல? இத்தனை நேரம் கண்டிச்சிருக்கணுமா இல்லையா அவரை? நீங்க பாலஸ்தீனத்துக்கு பொங்கின நீங்க பாகிஸ்தான் நம்மளுக்கு இன்னும் நெருக்கம், பாகிஸ்தான் கிரிக்கெட்ல ஜெயிச்சுட்டா நம்ம அப்படியே குதூகலம் அடையிறோம், பட்டாசு வெடிச்சா சங்கிகள் வெளிச்சம் போட்டு காட்டிடுவான், நாட்டில் இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள் கூட நம்மளை பார்த்து கேவலமா நினைக்கிறான்னு ஒரு சில பேர் பாகிஸ்தானுக்காக மனதுக்குள் சந்தோஷப்படும் போது அதை கூட எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம ஊமையன் கண்ட கனவு போன்று இருக்காங்கல்ல சில பேர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயம் கூட இப்ப ஸ்டாலின் அந்த மாதிரி கம்பேர் பண்ணலாமா? யாராவது போய் கேட்கலாம்ல, ஏன் கேட்கறது இல்லை? இது அத்தனைக்கும் இதை போன்ற விஷ விதைகள் பத்து வருடங்களுக்கு முன்பாகவே தூவப்பட்டு விட்டது. தொண்ணூத்தி ஆறுல தீட்டி தண்டபாணி ஆபீஸ் பூந்து அடிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுல கேப்டன் விஜயகாந்த் கருப்பு முருகானந்தம் தடுக்கப்பட்டார்கள். முகமது ஜான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மசூதிக்குள் நமாஸ் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டது.
இதற்கெல்லாம் முன்பாக வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் எக்ஸ்போஸ் பண்ண ராமநாதபுரத்தில் நோகோ ஜோன்னே இருந்து
அது வேற, ஊருக்குள்ளேயே அந்நியர்கள் பிரவேசிக்க கூடாது. நான் என்ன சொல்றேன்,
டெய்லி பயணியரில் கூட டெல்லி பத்திரிகையில் அது வெளியே வந்து
இந்த நடுநிலை பேசக்கூடியவங்களுக்கும் இந்த கமெண்ட்ல வந்து நம்மளை அஞ்சு தலைமுறைக்கு வந்து கதறி தீப்பானுங்க பாருங்க வெள்ளிக்கிழமை வெறியர்கள், அந்த பயல்களுக்கும் ஒன்னே ஒன்று, ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு பையன், இல்லை ஒரு நாற்பது வயசு ஆளாக கூட இருக்கட்டும், அவங்க வந்து பெரும்பான்மையாக நூறு சதவீதம் இஸ்லாமியர்கள் வசிக்கிறாங்கல்ல, அந்த தெருவில் அவங்க நடந்து போட்டோம், தனியாக நடந்து போட்டோம். அதுவும் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடாது, டவுனுக்குள்ளே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஊர் சைடில் இருக்கிற மாதிரி ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தெருவில் நடந்து போட்டோம். அவங்க ஒழுங்காக இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு நடந்து வர முடியுதா? யாரும் கேள்வி கேட்காம வர முடியுதா? இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற பகுதியில் பாய் வைக்க வரலாம், கொடை ரிப்பேர் பண்ண வரலாம், சாணம் பிடிக்க வரலாம், வேற ஏதாவது விற்பனைக்கு வரலாம். ஆனால் ஒரு சராசரி வியாபாரி, பூ விற்கிறவன், மீன் விற்கிறவன், நண்டு விற்கிறவன், காய்கறி விற்கிறவன் யாராவது அந்த தெருவுக்குள்ளே போக முடியுமா? இதுக்கான பதிலை பார்க்குறவங்க சொல்லட்டும். நமக்கு தெரியல, தெரிஞ்சா நம்ம அப்டேட் பண்ணிப்போம். இந்த லட்சணத்தில் இருக்கிறதா இதோட வெளிப்பாடு தான் இந்த வேலூர் பக்கத்தில் அது தாஜ்புரா, தாஜ்புரால இது வந்து ஒரு எதேச்சதிகாரத்தின் சர்வாதிகாரத்தின், இவங்க சொல்றாங்க பிஜேபி வந்து ஒரு ஒரே நாடு ஒரே கொள்கைன்னு போறாங்க.
தாஜ்புரா.
அப்ப நீங்க எதுக்கு போறீங்க? அப்போ உங்க நோக்கம் என்ன? அப்ப பிஜேபியே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா முஸ்லீம் லீக் மட்டும்தான் இருக்கணுமா, இல்ல அல்லுமா மட்டும்தான் இருக்கணுமா, இல்ல முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருக்கணுமா? என்ன என்ன நமக்கு புரியவே இல்லை. ஜனநாயகங்கிறதே கூடாது, சர்வாதிகாரத்தை நோக்கி போறீங்களா? அப்ப பாகிஸ்தான் மாதிரியோ வங்கதேசம் மாதிரியோ இப்ப இவங்க வேலூரை உருவாக்குற முயற்சியா தான் நான் இதை பாக்குறேன்.